நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான விவசாய நிலங்க. 3 ஏக்கர் 75 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்காவில் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. நல்ல அருமையான விவசாய பூமிங்க. இந்த நிலத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து அத்தாணி போகிற ரோட்டில் தோற்றான் காடு போகிற வழியில் இந்த 3 ஏக்கர் 75 சென்ட்டு நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீர்வளமிக்க ஏரியான்ட்டு சொல்லலாங்க. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது. ரொம்ப அருமையான பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. எல்லாம் நெல் வயலாக கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் இருக்குங்க. இங்கே வந்து ரோடு பேஸில் நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் வந்து விலைக்கு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா 250 அடி ரோடு பேஸ் இருக்குங்க. அருமையான ஏரியாங்க. தண்ணி பஞ்சம் இல்லாத ஏரியாங்க. 10 மாதமும் தண்ணீர் வரத்து இருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்திங்கன்னா கோபி பாரியூரம்மன் கோவிலுக்கும் சரிங்க, அத்தாணிக்கும் சரிங்க, ரொம்ப பக்கத்தில் தாங்க இருக்குது. ரொம்ப அருமையான நிலங்க. தண்ணிக்கு பஞ்சமே கிடையாதுங்க. நல்லா அருமையாக விவசாயம் ஜம்முன்னு பண்ணலாங்க. ரோட்டு மேலேயே கிடச்சிருக்குங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுனா கட்டலாங்க, இல்லை இயற்கை விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணலாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு தான் நீங்கள் வாங்கி போடுறதுனாலும் போடலாங்க. ரொம்ப அருமையான நிலம், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இந்த நிலத்தோட விலை எவ்வளோன்ட்டு பார்ப்போம். இங்கே வந்து ஒரு சென்ட்டோட விலை 65,000 ரூபா தாங்க. ஒரு ஏக்கர் விலை அப்படி பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 75 சென்ட் இல்லைங்களா, 2,43,75,000 ரூபா வருங்க. சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப அருமையான நிலங்க இது. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.